திரு வெங்கடேஷ், இதில் வந்து இந்த கார் வெடிப்பு சம்பவம் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு அச்சுறுத்தலாக மாறிடுமோ அப்படிங்கிற, அச்சுறுத்தலாக இருந்திருக்கா அல்லது சவாலாக இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து பொதுதளத்திலேருந்து வந்துக்கிட்டே இருக்குது. இவ்வளவு பாதுகாப்பு இருக்கக்கூடிய டெல்லியில் எப்படி இது போல் ஒரு சம்பவம் நடக்குது? அது வந்து ஒரு பாதுகாப்பு எல்லாரும் இத்தனை பேர் இருக்கிறாங்களேங்க, இத்தனை பேர் இருக்கக்கூடிய சூழல் எப்படி இது போல் ஒரு நடக்குது? ஒரு அண்மையில் இஸ்ரேல் தூதரகத்துக்கு முன்னாடி வந்து கூட ஒரு சின்ன இது போல் ஒரு பிளாஸ்ட் நடந்தது. அது கூட அனைவருக்கும் அது அப்பயே நம்ம எல்லாமே இந்த போல் சோர்சஸ்லாம் நம்ம பாதுகாப்பாக வச்சுருந்தோம் அப்படிங்கிற கேள்வி. அதே போல் பிஜேபிக்கு எதிரான சிந்தனை இருக்கக்கூடியவர்கள் வைக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ இது வந்து மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு கண்ட்ரோலில் தானே டெல்லி இருக்குது. அங்கே வந்து இது போல் எல்லா அமைப்பு எல்லா விசாரணை, இப்போ விசாரணைனா உடனடியாக தகவல் அறிக்கை கொடுக்கக்கூடியது உள்துறை அமைச்சகத்துலாம் கொடுக்கணும். அப்போது அந்த இடத்தை அவர்கள் வந்து பாதுகாக்க தவறி விட்டுட்டாங்களோ அப்படிங்கிற கேள்வியை நோக்கி நகர்த்துறாங்க.
அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, இது வந்து மத்திய உள்துறை அமைச்சகம் வந்து ரொம்ப விரைவாக செயல்பட்டதுனால தான் மிகப்பெரிய ஒரு பிளாஸ்ட் வந்து தடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் நான் வைப்பேன்.
ம் ம் சரி.
ஏன்னா காஷ்மீரில் அந்த போஸ்டர்ஸை பார்த்த அடுத்த நிமிஷமே ஒட்டுமொத்த எண்ணெயே சுறுசுறுப்படைஞ்சிச்சு, பரவுது, ஸ்பீடாக போகுது.
ம் ம் ஓகே.
எண்ணெய் ஹரியானா போகுது, யூபி போகுது, டெல்லி போகுது, எல்லா இடத்துலையும் போகிறாங்க. எந்தெந்த டாக்டர்ஸ் வச்சுருக்காங்களோ அவங்க வந்து கைது செய்யப்படுறாங்க. ப்ளஸ் வந்து அவங்க வச்சுருக்கக்கூடிய AK-47, RDS குண்டுகள், ரசாயன கலவைகள், இது எல்லாம் பண்ணுறாங்க.
ம் ம்
தாம் எடுத்துகிட்டு வந்த பிளான் ஏதோ பெரிய பிளான் பண்ணியிருக்கு அந்த குரூப்.
ம் ம் ம்
ஜெய்ஸ்ரீ முகமதுன்னு சொல்கிறாங்க, அது எந்த அளவு உண்மைன்னு தெரியாது, இன்வெஸ்டிகேஷன்லாம் தெரிய வரையும் பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற ஒரு குரூப் தான் இது பண்ணுறாங்கன்னு சொல்லுது. இன்வெஸ்டிகேஷன் இடையில தெரிஞ்சிடும்.
ஓகே. ம்
அப்போ இதை வந்து பெரிய லெவலாக தலைநகரத்தை தகர்த்ததுக்கான வேலைகளை பண்ணணுமா அப்படின்ற ஒரு நகர்வை நோக்கி நகர்வதற்காக தான் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வெடிபொயிரை உங்களுக்கு வந்து சேமிக்கிறாங்க.
ம் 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 ம்
ஒரு வந்து வெடிபொருளை வந்து ஒரு இதில் வந்து சேவ் பண்ணுறாங்க, ஹியூஜாக பண்ணுற மாதிரி.
ஓகே ஓகே. ஹியூஜ் வால்யூமில். ம் ம் ம்
இது இந்த நெட்வொர்க் வந்து உடனே எண்ணெய் வந்து சுறுசுறுப்படைஞ்சு காஷ்மீர் போலீஸார், டெல்லி போலீஸாருக்கு தொடர்பு கொள்கிறாங்க, யூபி தொடர்பு கொள்கிறாங்க, ஹரியானாவுக்கு தொடர்பு கொள்கிறாங்க.
ம்
உடனே மானிட்டர் பண்ணி ஸ்பீடாக அரசு எந்திரம் வேலை செய்யுது.
ம்
அப்போ இவங்க தப்பிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வராங்க. இப்போ நீங்கள் வந்து எண்ணெயை வந்து கண்காணிக்கலன்னு நான் ஒத்துக்க மாட்டேன். எண்ணெய் சுறுசுறுப்பாக நடந்திருக்காங்க. நடந்ததில் ஒரு இடத்துல வந்து ஒரு கட்டத்தின் மேலே இங்கேருந்து நம்ம எஸ்கேப்பே ஆக முடியாது.
ம்
அப்போ எஸ்கேப் ஆக முடியாமல் போகிறப்ப நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணிட்டு போகணும், நம்மளுடைய பேர் பண்ணு நிலைச்சு நிற்கணுன்ற மாதிரி கூட திங்க் பண்ணியிருக்கலாம்.
ம் ஓகே. ம்
அப்போனால அந்த வெடிபொருள் நிலைக்கு, ஏன்னா கிட்டத்தட்ட பாருங்கள், 2021 சென்னையில் கோயம்புத்தூரில் கோட்டை மாரியம்மன் கோயிலில் இதே மாதிரி இன்சிடென்ட் தான்.
ம்
ஒரு வீட்டில் வெடிபொருள் தயாரிக்கிறாங்க, இன்வெஸ்டிகேஷன் வருது, போலீஸார் பார்க்குறப்ப அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வெடிபொருளையும் ஒரு காரில் எடுத்துகிட்டு ஒரு ஆள் கிளம்புறான்.
ம் ம்
கிளம்பி இந்த கோயம்புத்தூர் கோட்டை ஈஸ்வரன் கோயில்கிட்ட போகப்ப அந்த ஸ்பீட் பிரேக்கரில் அந்த கார் போகிறப்ப பிளாஸ்ட் ஆகி இறந்துடுறான்.
ம்
அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து கார் வெடிச்சிருச்சுன்னு சொல்லி இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய மாநில காவல்துறை ஆணையர் சொன்னார். அதுக்கப்புறம் அவங்களே வந்து எண்ணெய் வாங்கன்னு சொல்லி எண்ணெயை கொண்டு வந்துட்டாங்க.
ம்
அப்போ என்னன்னா, நாம் மாட்டினாலும் பரவாயில்ல, நம்ம வெடிபொருள் மாட்டக்கூடாது. அப்படி நம்ம வெடிபொருளோட மாட்டினாலும் நம்ம தற்கொலை பொறியாக மாறி நாம் செத்தாலும் பரவாயில்ல, பல பேரை சாகடிக்கணுன்ற நோக்கம் அவங்களுக்கு இருக்குன்றது தெளிவாகுது. கிட்டத்தட்ட புல்வாமா மாதிரி தான் அது.
ம்
புல்வாமா தானே. புல்வாமா என்னன்றது ரிமோட்டில் வச்சு வெடிக்க வச்சு இராணுவ அதிகாரிகளை கொண்டாங்க ஒரு தூரத்துலேருந்து.
ம்
இங்கே வந்து எப்படின்னா ஒட்டுமொத்த வெடிபொருளையும் என்ஐஏ அதிகாரிகிட்டயோ போலீஸ்கிட்டயோ சிக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை எடுத்துகிட்டு போய் நிற்க வச்சு 3 மணி நேரம் செங்கோட்டைக்கு ஆப்போசிட்டில் அந்த சாந்தினி சவுக்கான்னு சொல்லக்கூட அந்த மெட்ரோ போகிற வழியில் நிற்குது.
ம்
அந்த கார் சும்மா நிற்குது.
ம் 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 ம்
3 மணி நேரம் ஏன் நிற்கணும்? அப்போ கூட்டம் கூடலை, அப்போ வந்து நம்ம பண்ணுற பிளாஸ்ட் பெரிய லெவலாக வரணும். ஒரு கார் வெடிப்பு தான் அது, குண்டு வெடிப்புன்னு சொல்ல மாட்டேன், கார் வெடிப்பு தான் அது.
ம் கார் வெடிப்பு தான்.
ஏன்னா இன்வெஸ்டிகேஷன் வரப்போ தான் அது குண்டு வெடிப்பான்னு தெரியும்.
ம். இன்னும் இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது. ஆமாம், தெரியும். ம்
கார் வெடிப்பு தான் அது. அந்த கார் வெடிப்பு பண்ணுறப்ப இப்போ 9 பேர்லேருந்து 13 பேர் இப்போ இறந்துருக்காங்க.
ம்
அது இன்னும் பெரிய லெவலாக பண்ணி நாடே பேசணும். ஏன்னா அந்த மாதிரி தான் அவர் மூளை செலவே பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து இதில் ஒரு விஷயம் நான் என்ன ரொம்ப மைன்யூட்டாக பார்க்குறேன்னா, வேலை இல்லாதவர்கள், மதத்தின்பால் மிகப்பெரிய பற்று கொண்டவர்கள், இந்தியாவின் மேல் வெறுப்பு உணர்ச்சி கொண்டவர்கள், இவர்களையெல்லாம் மூளை செலவைக்கு செய்து பாகிஸ்தானில் ட்ரெயின் கொடுத்து நம்ம இந்தியாவை அழிக்கிறதுக்கான வேலையை பாகிஸ்தான் தொடர்ந்து பண்ணி கொண்டிருந்தாலும், இந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா ஒயிட் காலர் பீப்புள்ஸ் தான் டோட்டலாக. இப்போ சார் ஒரு அருமையான விஷயத்த சொன்னார், ஒரு டாக்டர்ன்ற ஐடென்டி வந்துட்டா இப்போ நம்ம ரோட்லேயே போகிறப்போ ஒரு டாக்டருக்கு ஒரு பிரச்சனை, நம்ம இருக்கிற வேலையை விட்டு அந்த டாக்டரை வந்து நம்ம சேவ் பண்ணணும்.
ம். வெல் எஜுகேட்டடு. ம்
ஏன்னா நம்மளோட உயிரை காப்பாற்றுறோன்ற ஒரு மென்டாலிட்டிக்கு நம்ம வந்துருவோம்.
ம்
அவர் அதிகமாக செக் பண்ண மாட்டோம், அதிகமாக அவர் ஆம்புலன்ஸில் வந்தாலோ ஒரு உயிரை காப்பாற்ற போகிறார் வழி விடுங்க அப்படின்ற மாதிரி கான்செப்டில் அந்த டாக்டர் ஐடென்டிட்டியை அந்த குறிப்பிட்ட அந்த உமர் மட்டும் டாக்டர் கிடையாது, இந்த இன்சிடென்ட்டில் ஈடுபட்ட அனைத்து பேர்களுமே டாக்டர்ஸ்.
ம்.
குறிப்பிட்ட அந்த உமர் முகதர் இன்னைக்கு தற்கொலை படையில் வந்து கார் குண்டு வெடிப்பில் இறந்தவர் மட்டும் டாக்டர் கிடையாது. இன்னைக்கு வந்து என்ஐஏ போய் எந்தெந்த இடத்துல குண்டை எடுத்து எந்தெந்த இடத்துல யார் யாரை கைது பண்ணியிருக்காங்களோ அந்த பெயர்களுடைய அனைவருமே டாக்டர்ஸ் தான்.
ஓகே.
அப்போ வேலை இல்லாதவர்களே, நாட்டின் மேல் வெறுப்பு கொண்டவர்கள் மட்டும் இந்த செயலில் ஈடுபடவில்லை. ஒயிட் காலர் பீப்புள்ஸும் மதத்தின்பால் பற்று கொண்டு இந்திய நாட்டின் இறையாண்மையின் மேல் வந்து செயல்படக்கூடாது, பழி வாங்குற நோக்கத்தோடையும் இங்கே ஆட்கள் இருக்கிறாங்கன்றது நமக்கு உணர்த்துறதுனால இன்னும் நம்ம விழிப்பாக இருக்க வேண்டிய கட்டாயத்திற்கு வரோம்.
ம்
ஏன்னா இப்போ வந்து ஒரு தீவிரவாத கும்பல் வந்து பாகிஸ்தான் போன்ற பார்டரில் போய் ட்ரெயின் பண்ணிட்டு இந்தியாவை வந்து சீர்குலைக்கிற மாதிரி அல்கொய்தாவோ லஷ்கர் தொய்பாவோ இன்னும் பல தீவிரவாத அமைப்புகள்லாம் இங்கே வரப்ப அதை நம்ம ஈஸியாக இங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களோ என்னையோ கண்டுகொள்ள முடியும்.
ம் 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 ம்.
இந்த ஒயிட் காலராக இருக்க ஆட்களை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா மக்களோடு மக்களாக இருப்பாங்க, சமுதாயத்தில் பெரிய இடத்துல இருப்பாங்க.
ஓகே. ம் ம்
நீங்கள் அவங்கள போய் கை வச்சு அது வந்து உண்மையான நல்லவங்களாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு அப்படியே பேக் ஃபயர் ஆகும்.
ம்
இப்போ ஒரு ஒரு உத்தமமான ஒரு டாக்டர் ஒரு இதில் வேலை செய்கிறாரு, நீங்கள் என்ஐஏ மேலே ஒரு டவுட் இருக்குன்னு சொல்லி என்ஐஏ போய் அவர் போய் விசாரிக்க வச்சா அது இவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும்.
ம்
ஏன்னா இந்த நாட்டில் சுதந்திரமாக வாழ இல்லைன்னு சொல்லி நம்ம மேலே பேக் ஃபயர் பண்ணுவாங்க. ஸோ இது ரொம்ப மைன்யூட்டான ஒரு விஷயம்தான் அது.
ம்
இப்போ வந்து முன்ன மாதிரி ஈஸியாக யாரையும் வந்து தீவிரவாதின்னு சொல்லி கிட்ட போயிட்டு நம்ம கைது பண்ண முடியாத ஒரு கண்டிஷன் வந்து மக்களோடு மக்களாக கலந்திருந்து சமுதாயத்தில் உயர் பதவிகள் இருந்து சமுதாயத்தில் உயர் பொறுப்புகள் இருந்து சமுதாயத்தில் வந்து சீர்குலைக்கும் நினைக்கிற இவங்களாம் எப்படின்னா எதனால் இதை பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அந்த ஒரே ஒரு லிங்க் தான், ஸ்ரீநகரில் ஒட்டின போஸ்டர்.
ம்
அந்த போஸ்டர் ஏன் ஒட்டணும்னு ஒரு கேள்வி எழுதலை. இப்போ நீங்கள் எல்லாருமே கேட்கலாம், எதுக்கு இங்கே போஸ்டரை ஒட்டி வாலண்டியராக நாங்கள் வம்பு கிழக்கணும், அவங்க சைலண்ட்டாக அந்த வேலையை பண்ணியிருக்கலாமே அப்படின்னு. போஸ்டரை ஏன் ஒட்டுறாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்கும் என்ஐஏக்கும் நாங்கள் ஒரு எச்சரிக்கை விடுக்கிறோம். நீங்கள் வந்து சிந்தூர் ஆப்ரேஷன் மூலம் எங்களுடைய தீவிரவாதிகளுடைய முகாம்களை பாகிஸ்தான் நாட்டே தொடாமல் நம்ம இங்கிருந்து அடித்தோம் சிந்தூர் ஆப்ரேஷனில்.
ம்
அப்போ அவங்க நினைச்ச விஷயங்கள் இங்கே எதுவுமே நடக்கலை. என்னன்னா, பெஹல்காம் தாக்குதல் பக்கம் காஷ்மீர் சீரழிஞ்சிரும், congress பீரியடில் எப்படி காஷ்மீர் இருந்ததோ அந்த மாதிரி நிலைமைக்கு காஷ்மீரை கொண்டு வந்துடலாம், டூரிசம் டோட்டலாக அழிஞ்சிரும், காஷ்மீரை மீட்டெடுக்க முடியாது, மறுபடியும் 2 கொடிகள் காஷ்மீரில் பறக்க முடியும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் பெஹல்காம் தாக்குதல் அவங்க தொடுத்தாங்க. ஆனால் நம்ம இங்கேருந்தே சிந்தூர் ஆப்ரேஷன் பண்ணி இதை அடித்தோடனே மறுபடியும் காஷ்மீரை நம்ம இயல்பு நிலைக்கு கொண்டு வந்துட்டோம்.
ம்
அதிகமான பாதுகாப்பு படைகளாக இருக்கிறோம், டூரிசம் டெவலப் பண்ணுறோம். உமர் அப்துல்லா வெளியே வந்து சொல்றாரு, டூரிசம் மறுபடியும் எங்களுக்கு ஆரம்பிச்சிச்சுன்னு. எங்கே தாக்குதல் நடப்பட்ட அதே பெஹல்காம் மலையில் மறுபடியும் சுற்றுலா பயணிகள் போகிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவரும் அங்கே போய் ஷூட்டிங் பண்ண போகிறப்ப காஷ்மீர் தால் ஏரி முதற்கொண்டு இயல்பு நிலையை நோக்கி நகர்ந்ததை அவங்களால டைஜஸ்ட் பண்ண முடியல.
ம்
நம்ம என்ன நோக்கத்துக்கு பண்றோமோ அதை பண்ண முடியல. அப்போ ஏதாவது ஒரு பதிலடி கொடுக்கணும்னு சொல்லி ஒரு பிளான் பண்றாங்க. அப்போ எல்லா இடத்துலையும் நம்மளுடைய என்ஐயோட ஆஃபீஸர்ஸு, துணை ராணுவ படை, காஷ்மீர் போலீஸார் ஊடுருவதுனால அவர்கள் வந்து பாகிஸ்தான்லேருந்து ஆயுதங்களை இங்கே கொண்டு வர முடியல, பாகிஸ்தான்லேருந்து இந்த இடத்துல வந்து தீவிரவாதிகளை உருவாக்க முடியலன்றப்ப தான் அவங்க தேர்ந்தெடுத்த டூல் தான் ஒயிட் காலர் பீப்புள்ஸ்.
அப்படிதான் இது வந்து கன்ஸ்ட்ரக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
அப்படிதான் நான் நினைக்கிறேன் இது கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது.
ரைட்.
அதாவது இந்த மாண்புமிகு பாரத பிரதமர் வந்து நீங்கள் பூட்டானுடைய சுற்றுப்பயணத்தில் தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு. இது யாருமே தப்ப முடியாது, தக்க பதிலடி கொடுக்கப்படும்.
யாருமே தப்ப முடியாதுன்னு சொல்லி சதிகாரர் யாரும்
அதாவது எப்படி வந்து உரி தாக்குதல் மாதிரியோ புல்வாமா தாக்குதல் மாதிரியோ நம்ம வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணோம், அதே மாதிரி பதன்கோட்டில் வந்து தாக்குதல் பண்ணி வெளியே வந்தது, அதே மாதிரி இப்போ வந்து சிந்தூர் ஆப்ரேஷன் மாதிரி இதுவும் இதற்கு பின்னாடி ஏதாவது ஒரு நாட்டினுடைய சப்போர்ட் அந்த தீவிரவாதிகளுக்கு இருக்குதுன்னு தெரிய வந்தால் நம்மளுடைய இந்திய இராணுவம் சும்மா இருக்காதுன்னு சொல்லி இராணுவத்துறை அமைச்சர் ராஜ்நாத் அவர்களும் சொல்லியிருக்காரு.
நீதியின் முன் நிற்கும். ஆபரேஷன் சிந்தூர்.
இப்போ 2011 அவரும் டாக்டர் தான், நிறைய பேர் அது இங்கே சொல்ல மறுக்கிறாங்க. இந்த ஒயிட் காலர்ன்றது புதுசாக இன்றைக்கி வர மாதிரி நம்ம ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துகிறோம். 2011 பம்பாயில் நடந்த தாக்குதல் 127 பேர் செத்ததில் congress பேர் நடக்கிறப்ப அப்துல் கசாப் அப்படின்றவர் மட்டும் தான் நம்ம கைது செய்யப்பட்டோம் பார்த்தீங்களா. அவரும் ஒரு டாக்டர், ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவர் தான்.
ம்
அப்போ வந்து இப்போ அமெரிக்காவினுடைய பேச்சுக்கு பயந்து எதிர்த்தாக்குதல் எதுவுமே congress கவர்மெண்ட் நடத்தலை. ஆனால் இங்கே நம்ம 2024லேருந்து இன்றைக்கு வரையும் கிட்டத்தட்ட வந்து 2014 ஆட்சிக்கு வந்து இன்றைக்கி 2025 வரையும் எப்பப்போ நம்மளுடைய நம்ம இறையாண்மைக்கு எதிராக செயல்படுற நாடுகள் நம்மக்கிட்ட வாலாட்டினாங்கன்னா அந்த நாட்டு உள் போகாமையே நம்ம உடனடியாக அதற்கான பதிலடியை கொடுத்து கொண்டே இருக்கிறோம்.
ஓகே
இதுவும் அதே மாதிரி நம்ம நாட்டுக்கு இறையாண்மைக்கு செயல்படுகிற மாதிரி இறையாண்மைக்கு எதிராக எதிராக ஒரு எதிரி நாடு செயல்பட்டு இருக்குதுன்னு என்று தெரிய வந்தால் மாண்புமிகு பிரதமர் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களும் ராஜ்நாத் சிங் அவர்களும் இராணுவத்துறை அமைச்சரும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் தெளிவாக அறிக்கையில் கொடுத்துருக்காங்க, தக்க பதிலடி கொடுக்கப்படும்.
ஓகே ஓகே.